இவனாரவா இவநாரவா இதுயா இவ நம்மவா இவ நம்மவா இவ நம்மவா இது கூடுதல சங்கமதேவா நம்ம மனைய மகன்திசையா சமமான இந்திய விடுதலை கட்டளனாகு தரணவசை சிலாக்கிய சச்சிரான சி சிவராஞ்சன் சங்கடகேவறு யோனாரவ நமஹாரவ நமஹாரவ இந்த நிரிஷதி ரயா இந்த நிரிஷதி ரயா யோ நமோவ நமோவ யோ நமோவ நமோவ யோ நமோவ நமோவ இந்த நிரிஷேயா ದೇವ ನಿಮ್ಮ ಮನೆಯನ್ನು ಲೋಕಾರ್ಪಣೆಗೊಳಿಸಿದ್ದಾರೆ ಸನ್ಮಾನ್ಯ ಹಿಂದುಳಿದ ಕಲ್ಯಾಣ ಹಾಗೂ ಕನ್ನಡ ಸಂಸ್ಥೆ ಇಲಾಖೆಯ ಸಚಿವರಾದ ಶಿವರಾಜಿಯವರು